Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாகிருக்க ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சுகாதாரத்துறை சார்பில் ஒரு முக்கியமான சுற்றறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த பிறப்பு இறப்பு சான்றிதழுக்கு அப்ளை செய்வதற்கு இனிமேல் இந்த ஆவணம் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிறப்பு இறப்பு சான்று அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எவ்வளோ இன்றியமையாது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கும் தகுதியான பயனாளிகளை தேர்வு செய்தில் பொதுமக்கள் பதிவேடு கட்டமைப்பு என்ற CRS முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே நலத்திட்டங்கள் உண்மையான பயனாளிகளை சென்றடைவதை உறுதிப்படுத்த CRS அமைப்பின் கீழ் பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழை பதிவு செய்யும் போது ஆதார் எண்ணையும் சேர்ப்பது மிக முக்கியம். இந்த சான்றிதழ்கள் தனிநபரின் அடையாள ஆவணமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவை என இந்திய பதிவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். எனவே பிறப்புச் சான்றிதழ் கோரி பதிவு செய்யும் போது தாய் அல்லது தந்தையின் ஆதார் எண்ணையும், இறப்புச் சான்றிதழுக்கு பதிவு செய்யும் போது உயிரிழந்தவரின் ஆதார் எண்ணையும் பதிவேற்ற வேண்டும். அவ்வாறு கடந்த மே மாதம் மேற்கொண்ட ஆதாருடன் இணைந்த பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு விவரங்களை மாவட்ட கலெக்டர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CRS அமைப்பின் கீழே இருக்கக்கூடிய பிறப்பு மற்றும் இறப்புச் சான்றிதழ் பதிவு செய்யும் போது ஆதார் எண்ணை நம்ம சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறப்புச் சான்றிதழ் கோரி நம்ம விண்ணப்பிக்கும் போது கண்டிப்பாக தாய் அல்லது தந்தையோட ஆதார் எண்ணை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா இறப்புச் சான்றிதழுக்கு நம்ம விண்ணப்பிக்கும் போது உயிரிழந்தவரோட ஆதார் எண்ணை நம்ம அப்டேட் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும் மாவட்டங்கள், நகராட்சிகள், ஊராட்சிகள், மருத்துவமனை வாரியாக அனுப்பப்பட்டுள்ளது. அதில் சென்னை உட்பட சில மாவட்டங்களில் மிக குறைந்த விகித ஆதார் எண்களே பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உரிய அறிவுறுத்தல்கள் வழங்குவதுடன் பதிவு நடவடிக்கைகளில் ஆதார் எண் கட்டாயமாக்கப்பட்டு உறுதி செய்ய வேண்டும் என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மாவட்டம், நகராட்சி, ஊராட்சி, மருத்துவமனை வாரியாக வந்து இப்போ ஒரு லிஸ்ட் அனுப்பிச்சிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மிக குறைந்த அளவிலேயே வந்து ஆதார் எண்ணை வந்து அப்டேட் செஞ்சுருக்காங்க பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் எடுக்கும்போது. வரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் நம்ம எடுக்கிறோம், அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி ஆதார் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆதார் கொடுத்து அப்டேட் பண்ணலை பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ் எடுக்கும்போது அப்படின்னா கண்டிப்பாக ஸோ நீங்கள் பிறப்பு சான்றிதழுக்கு வந்து ஆதாரம் கொடுக்கணும், இறப்பு சான்றிதழ் எடுக்கும்போது ஆதார் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.